பவானி வேல்முருகன், புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற தலைவர். ஒரு பொய் புகாரை ஒரு பிராடு ஒருவன் கொடுத்ததன் பேரில் என் மேல் பெருமாள்புரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கு சம்பந்தமாக எனக்கு சம்மன் அனுப்பப்பட்டு இன்று நேரில் காவல் முன்னால் ஆஜரானேன். அந்த பொய் வழக்கு மீது என் மீது போட்ட காவல் ஆய்வாளர் ஹரிஹரன் மீதும் காட்பில் நோபல் என்பவர் மீதும் எப்படி என் மீது ஒரே நாளில் புகார் கொடுக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டதோ, அதேபோல் பணம் பெற்றுக்கொண்டு என் மீது பொய் வழக்கு போட்ட இன்ஸ்பெக்டர் மீதும் என் மீது புகார் கொடுத்த காட்பில் நோபல் என்பவர் மீதும் புகார் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று நேதாஜி சுபாஷ் தலைவர் அன்புக்குரிய அண்ணன் மகாராஜன் அவர்களுடைய தலைமையிலும் என்னுடைய முன்னிலையிலும் அந்த புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தேவர் சமுதாயத்தை முடக்கிவிட வேண்டும், தேவர் இயக்கங்களை தலைவர்களை வெளியில் நடமாட விடக்கூடாது என்ற ஒரே நோக்கத்துடன் இந்த பொய் புகார் பதிவு செய்யப்பட்டது. சட்டத்தின் மூலமாக நாங்கள் அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். தேவர் சமுதாய மக்கள்.